நேருக்கு நேராக மட்டுமே. குடும்பத்துடன் சென்றாலும் தனிமையில் சென்றாலும் பெண்ணே நீ முன்னாடி நடந்து செல்லும் போது நான் உனக்கு பின்னாடி நடந்து வந்து உன்னிடம் பேசவே விரும்பவும் மாட்டேன். ஏனெனில் முதுகின் பின்புறம் வந்து பேசி எனக்கு எப்பவும் பழக்கமே இல்லை என்பேன். நேருக்கு நேர் வந்து நின்று முகத்தால் முகம் பார்த்து பேசுவதே எனக்கு எப்போதும் முழுவதுமாய் பிடிக்கும் உண்மை. அதுவே வீரமும் ஆகும். முதுகின் பின்வருவது கோழைத்தனம், அது எனது ஆண்மைக்கு அழகு அல்ல. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.